Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பகல் நேரத்தில் ஊருக்குள்ளே வந்து சிறுத்தை ரோட்டோரத்தில் ஒரு கண்ணுக்குட்டி இருக்கிறத பார்த்ததும் நல்ல விருந்து கிடச்சிது அப்படின்னு வேக வேகமாக ஓடி வந்திருக்கு. ஆனால் பக்கத்தில் இந்த மாடு இருந்தது, அதை விட வேகமாக ஓடி வந்து சிறுத்தையை தள்ளி விட்டுட்டு கண்ணுக்குட்டியும் காப்பாற்றி கொண்டு போயிடுச்சு. ஊருக்குள்ளே இப்படி ஒரு வித்தியாசமான விலங்கு வரும் அப்படின்னு அந்த மாடு எதிர்பார்த்திருக்கவே செய்யாது. இருந்தாலும் ரொம்ப தைரியமாக அவ்வளோ வேகமாக செயல்பட்டது தான் ஆச்சரியமே. அடுத்தது இங்கே இந்த சின்ன ரூமில் 3 பூனைகள் இருக்குது. ஒவ்வொரு பூனைகளும் படுக்கிறதுக்காக குட்டி குட்டி கட்டில் வேற. இந்த ரூமுக்குள்ளே தான் ஒரு பாம்பு நுழைஞ்சிருக்கு. இது அப்படியே மேலே ஏறுறதுக்காக முயற்சி பண்ணும்போது தான் இந்த பூனை பார்த்துடுச்சு. பூனைகள் ஏற்கனவே பாம்பை பார்த்தா விடாது, அது பின்னாடியே ஓடி போய் அது என்ன அப்படிங்கிறத பார்த்து முடிக்கிற வரைக்கும் சும்மா இருக்காதான். இங்கேயும் அதே மாதிரி தான் நெளியிற பாம்பை பார்த்ததும் 3 பூனைகளும் உஷாராகி எல்லாம் சேர்ந்து அதை பந்தாட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சின்ன பூரா வந்தா கூட வீட்டில் இருக்கிற எல்லாரையும் இந்த பூனைகள் காப்பாற்றி விட்டுரும். இங்க இந்த வீடியோல நம்ம பார்க்குறது கொஞ்சமும் நம்ப முடியாத சம்பவம். இங்க கார்ல வேகமா போயிட்டு இருக்கிறாரு. இங்க ரோட்டோரத்துல ஒரு குழந்தை அது தவழ்ந்து தவழ்ந்து ரோட்டு பக்கமே வந்துடுச்சு. வீட்டுல இருந்து இவ்வளவு தூரம் வர வரைக்கும் யாருமே அதை பார்க்கல. ஆனா அந்த வீட்டுல இருந்த பூனை பார்த்து வேகமா பின்னாடியே ஓடி வந்து இந்த குழந்தை ரோட்டு பக்கம் போகாத அளவுக்கு தடுத்து வச்சிருக்கு. அது தவழ்ந்துகிட்டே இருக்குது, பூனையும் கூடவே நடந்துட்டு இருக்கு. இந்த கார்ல இருந்தவர் இறங்கி போய் வீட்டுல இருக்கிறவங்களை கூப்பிட்டுட்டு வராரு. அதுக்கப்புறம் தான் வீட்டுல இருக்கிறவங்க வேக வேகமா ஓடி வந்து இந்த குழந்தையை தூக்கிட்டு போறாங்க. ஒரு பூனை இதோட ஆபத்தை தெரிஞ்சு எந்த அளவுக்கு அக்கறையா இருந்திருக்கு. வீட்டுல இருக்கிறவங்களை கூப்பிட போறதுக்குள்ள குழந்தை ரோட்டுக்கு வந்துரும் அப்படிங்கிறதுனால அது கூடவே இருந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது வீட்டு மதுல எட்டி தாவி இவரு உள்ள நுழைஞ்சாரு. உள்ள நுழைஞ்ச உடனே அடுத்த செகண்டே மறுபடியும் ரோட்டுக்கே தாவி ஓடுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த வீட்டுல இருக்கிற நாய் அவ்வளவு வேகம். யாரா இருந்தாலும் கேட்டு வழியா வந்தா மட்டும்தான் வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆக முடியும். இப்படி தாவி குதிச்சு யாருக்கும் தெரியாம உள்ள வந்தா அடுத்த செகண்டே வெளியே ஓடிட வேண்டியதுதான். வீட்டுக்கு ஒரு நாய் கண்டிப்பா வேணும் தான் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல வயல்ல உழுதுட்டு இருக்கும்போது டிராக்டரை போக விடாம டிராக்டர் முன்னாடி வந்து நின்று 2 சிறகையும் விரிச்சிட்டு நிக்கிற ஒரு பறவையை தான் பாக்குறோம். இது எதனால டிராக்டரை போக விட மாட்டேங்குது அப்படின்னு இறங்கி வந்து பார்த்தாரு. அப்பதான் அந்த விஷயமே தெரிஞ்சது. இந்த பறவை இந்த மண்ணுல தான் முட்டையிட்டு வச்சிருக்கு. 4 முட்டைகள் இருக்குது. இந்த டிராக்டர் இவ்வளவு வேகமா வந்தது அப்படின்னா முட்டை உடஞ்சு போகும்ல, அதுக்காக தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த நாய் மட்டும் இந்த வீட்டுல தனியா இருக்குது. இந்த இடத்துல திடீர்னு தீ பத்துற மாதிரி வருது. இன்னும் 2 நிமிஷம் ஆச்சு அப்படின்னா அந்த நெருப்பை பத்தி எல்லா இடமும் தீ பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த நாய் வேகமா செயல்பட்டு பக்கத்துல போய் அந்த நெருப்பை பத்த விடாம இந்த பக்கமா தள்ளி விட்டுருது. அதனால நெருப்புமே அணைஞ்சு போயிருது. ஒரு பெரிய சம்பவம் நடக்க இருந்ததை ஒரே நிமிஷத்துல காப்பாத்தி இருக்கு பாருங்க. உடனே வீட்டுல இருக்கிறவங்களை கூப்பிடுறதுக்காக வேகமா ஓடி போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது விளையாடிட்டு இருந்ததுல ஒரு மரக்கட்டை இந்த தண்ணியில போய் விழுந்துடுச்சான். இதை எடுக்கிறதுக்காக அந்த நாய் வேகமா போயிருக்கு. தண்ணியோட தண்ணியை அந்த நாயுமே அடிச்சுட்டு கொண்டு போகுது. ஆனா அங்க கரையில இருக்கிற நாய் எவ்வளவு புத்திசாலித்தனமா செயல்பட்டு இருக்கு. இந்த கம்பை கரெக்டா கவ்வி பிடிச்சி இந்த நாயையும் வெளியே சேர்த்து கொண்டு வந்து காப்பாத்திடுச்சு. இந்த வீடியோல காட்டுப்பாதை வழியா ராத்திரி நேரத்துல போயிட்டு இருக்கும்போது ஜீப்புக்கு முன்னாடி வந்து தயாரா நின்ன ஒரு காட்டு எருமை மாடை தான் பாக்குறோம். ரொம்பவே பலம் வாய்ந்தது, வேகமா வந்ததுன்னா அவ்வளவுதான். இதை பார்த்ததும் இந்த நாய் முன்னாடி போய் அந்த மாடை விரட்டுறதுக்கான வேலையில இறங்கியிருக்கு. இந்த நாய் சேர்ந்து கத்துன கத்துல அந்த மாடே அந்த இடத்தை விட்டு நகர்ந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஜீப்பு போயிருக்கு.
அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவம். ஒரு லேடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த நாய் வேகமா ஓடி வந்து இந்த லேடியை அங்கிருந்து எந்திரிக்க சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கு. ஆனா அந்த லேடி எதுக்கு என்ன கூப்பிடுற அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதே இடத்துல போய் உட்காந்துட்டாங்க. ஆனா அந்த நாய் மறுபடியும் போய் ரொம்ப கட்டாயப்படுத்தி இழுத்து இந்த பக்கம் கொண்டு வந்துடுச்சு. இந்த பக்கம் வந்து அடுத்த 2 செகண்ட்ல மரத்துல இருந்து ஒரு கிளையே முறிஞ்சு அதே இடத்துல விழுது. நல்ல வேளை இந்த நாய் எவ்வளவு உஷாரா இருந்திருக்கு பாருங்களேன். இந்த வீடியோல நம்ம பாக்குறோம், மீன் ஒண்ணு கரைக்கு வந்து தத்தளிச்சிட்டு இருக்கு தண்ணி இல்லாம. இதை பார்த்ததும் இந்த காக்கா வேகமா தண்ணிக்குள்ள இழுத்து போடுது. ஆனாலுமே நீந்துற அளவுக்கு இந்த தண்ணியும் அதுக்கு பத்தாது அப்படிங்கிறதுனால இந்த கொக்கு வேகமாக வந்து அந்த மீனை தூக்கி கொண்டு போய் மறுபடியும் ஆற்றுல விடுது. காகத்துக்கும் கொக்குக்கும் என்ன ஒரு நல்ல மனசு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அதை விழுங்கி சாப்பிடாம எப்படி காப்பாத்திருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இந்த நாய்களோட ஓனர் குளிச்சுட்டே இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமா ஆழத்துக்கு போய் அங்கிருந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்ததும் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த நாய்கள் தண்ணிக்குள்ள இறங்கி அவரை இழுத்து வெளியே கொண்டு வந்துடுச்சு. என்ன ஒரு பாசம் பாருங்களேன், எல்லாமே ரெடியா தான் இருக்கு அவருக்கு உதவி செய்யறதுக்காக. ஒரு நாய் கரையில நிக்குது, ஒரு நாய் பாதி வரைக்கும் போயிருக்கு, இன்னும் ஒரு நாய் தான் அவர் பக்கத்துல வரைக்கும் போய் அவரை இழுத்து கொண்டு வந்திருக்கு. அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டாரு இந்த மூணுல எது பாசமானதுன்னு. எங்க இந்த வீடியோல வயசான பாட்டி கடைக்கு போயிட்டு வராங்க. அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக இந்த நாயும் கூடவே போய் அவங்களோட ஹேண்ட்பேக் எல்லாம் வாயிலே கவ்வி கொண்டு வருது. எப்படி ஒரு ஒத்தாசையா இருக்குது பாருங்களேன். இதே மாதிரி தான் இங்க ஆடு மாடுகள் சாப்பிட்றதுக்காக நிறைய இலைத்தலைகளை கட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் இந்த நாய் வேகமா ஓடி போய் தலையில வச்சிருந்த இந்த கட்டை அப்படியே தூக்கி அதுவே கொண்டு வருது. எந்த மாதிரியெல்லாம் உதவி செய்து பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியே கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.